வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம திருவண்ணாமலையை பற்றி முக்கியமான 3 விஷயம் சொல்ல போகிறேன் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவண்ணாமலை பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இயற்கை அழகு, காடு, மலை, மரம், செடி, பச்சை பசேல்னு காடு, வயல்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க. ஆனால் நம்ம திருவண்ணாமலையில் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கோவில் தாங்க. எங்கே பார்த்திங்கனாலும் கோவில், லிங்கம், பஞ்சபூத லிங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோடி ரூபா கொடுத்தாலும் கோபுரம் தரிசனம் பார்க்கணுன்ட்டு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே கோபுர தரிசனம் ரொம்ப பெஸ்ட். எல்லோரும் சாமி கும்பிட்றாங்களோ இல்லையோ, கோபுரத்தை பார்த்து கும்பிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து கும்பிட்றது வந்து அவ்வளோ நன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் அந்த கோபுரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நைட் எஃபெக்டில் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், மிக மிக அருமையாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கே பிரமிப்பாக இருக்கும், அந்த கோபுரங்கள்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போன டைம் நல்ல மழை, நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. அப்புறம் கோயிலுக்கு உள்ளே போய் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நந்தி சிலையை பார்க்கலாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டிங்கன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் நந்தி நிறைய இருக்கும். மக்கள் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் அதிகம் இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக பாருங்களேன் தெலுங்கு, ஆந்திரா தேசம், ஏதோ ஒரு பாஷையில் கடாமுடான்னு பேசிக்கிட்டு வருவாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். பார்த்திங்களா அந்த கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். எப்படி தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி கோபுரங்கள்லாம் கட்டினாங்களோ தெரியலங்க. பிரமிக்க வைக்கும் கோபுரங்கள் தான்.
ஃபுல்லாக பாருங்கள், எங்கே பார்த்தாலும் நந்தி சிலை தான். நந்தி சிலைகள் நிறையா இருக்கும். பார்த்துக்கிட்டே போகலாம் நீங்கள். அப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா, ஏன் திருவண்ணாமலை வரணும்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம செய்த பாவங்கள், நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் எல்லாம் செய்த, தெரிஞ்சு யாரும் செய்ய மாட்டாங்க, தெரியாமல் செய்த பாவம் புண்ணியங்கள்லாம் இந்த திருவண்ணாமலை மலைக்கு வந்து அந்த மண்ணை மிதித்து அந்த ஐயனை ஈசனை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாயிடும். அந்த தோஷங்கள்லாம் நீங்கிரும்னு சொல்கிறாங்க. அதனால் வாழ்க்கையில் உங்களுக்கும் நேரம் கிடைக்கும்போது ஒரு டைம் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. உண்மையிலே நல்ல விஷயம்லாம் நடக்கும். அப்படியே சாமியை பார்த்துட்டு அந்த டீ கடையில் ஒரு டீயை வாங்கி இஞ்சி டீ குடிச்சிட்டு மசாலா பூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு மசாலா பூரி எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். ஃபைனலாக மசாலா பூரி வாங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.